வணக்கம். நீங்க கம்ப்யூட்டர்ல அடிக்கடி ஒரு விஷயத்தை யோசிக்காமலே டைப் பண்ணுவீங்க. அது என்னன்னு தெரியுமா? அது ஒரு ரகசிய குறியீடு மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்கு. இன்னைக்கு அதோட கதையத்தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க, இந்த மர்மத்தை விடுவிக்கலாம்.
இதுதான் அது. A S D F A S D F A S D F A S D F பார்த்த உடனேயே ஆமா இதுதானே அப்படின்னு தோணுதா? ஒரு ஆன்லைன் ஃபார்ம்ல இல்லாட்டி பாஸ்வேர்ட் டெஸ்ட் பண்ணும்போது, ஏன் சும்மா கீபோர்டை தட்டும் போது கூட இதை நம்ம பார்த்திருப்போம்.
அப்போ அசலான கேள்வி என்னன்னா, இது என்னது? எதுக்காக இது எல்லா இடத்துலயும் இன்டர்நெட்ல இருந்து நம்ம கோட் ஃபைல்ஸ் வரைக்கும் திரும்ப திரும்ப வருது? வாங்க, இந்த புதிரை விடுவிக்கலாம். இந்த எழுத்துக்களோட ரகசியம் ஏதோ பெரிய கோட் புக்ல எல்லாம் இல்ல. அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இடத்துல தான் இருக்கு. முதல் கட்டமா ஹோம் ரோ அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது ஏதோ ஹேக்கர்ஸ் யூஸ் பண்ற சீக்ரெட் கோடுன்னுலாம் நினைச்சிடாதீங்க. இல்ல, இது மறைச்சு வச்ச மெசேஜும் கிடையாது. ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இதுக்கான பதில் ரொம்ப எளிமையா நம்ம கண் முன்னாடியே இருக்கு.
ஆமாங்க, நீங்க தேடுற பதில் வேற எங்கேயும் இல்ல, உங்க விரல்களுக்கு கீழே உங்க கீபோர்ட்ல தான் இருக்கு. இன்னும் சரியா சொல்லணும்னா, நீங்க டைப் பண்ணும்போது உங்க விரல்கள் இயல்பா ரெஸ்ட் பண்ற இடத்துல.
டைப்பிங் கத்துக்கிட்டவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். ஹோம் ரோ அப்படிங்கிறது நம்ம கீபோர்ட்ல இருக்கிற அந்த நடு வரிசை தான். ஏஎஸ்டிஎஃப் கீஸ் மேல இடது கை விரல்களையும் ஜேகே எல் செமிகாலன் மேல வலது கை விரல்களையும் வைப்போம். இதுதான் வேகமாகவும் சரியாகவும் டைப் பண்றதுக்கான ஒரு அடிப்படை நிலை.
இப்ப இந்த ஸ்லைட பாருங்க. இதுதான் அந்த ஆஹா மொமெண்ட். ஒரு நிமிஷம் உங்க இடது கை விரல்களை ஏ எஸ் டி எஃப் மேல வைங்களேன். இப்ப சும்மா யோசிக்காம இடமிருந்து வலமா தட்டி பாருங்க. என்ன வருது? ஏஎஸ்டிஎஃப் தானே? இதையே திரும்ப திரும்ப செஞ்சா ஏஎஸ்டிஎஃப் எஸ்டிஎஃப் எஸ்டிஎஃப். பாத்தீங்களா? எந்த ஒரு பெரிய முயற்சியும் இல்லாம ரொம்ப இயல்பா நம்ம விரல்கள் டைப் பண்ற ஒரு வரிசை இது.
சரி, இது எப்படி உருவாகுதுன்னு பார்த்துட்டோம். ஆனா அடுத்த கேள்வி, எதுக்காக நாம இதை டைப் பண்றோம்? இது ஒரு விதத்துல நம்மளோட டிஜிட்டல் கையெழுத்து மாதிரின்னு சொல்லலாம்.
நம்ம பல காரணங்களுக்காக இதை யூஸ் பண்றோம். யோசிச்சு பாருங்க. ஒரு ஃபார்ம்ல சும்மா எதையாவது ஃபில் பண்ணணுமா? டக்குன்னு ஏஎஸ்டிஎஃப்னு டைப் பண்ணுவோம். கீபோர்டு ஒழுங்கா வேலை செய்தான்னு செக் பண்ணணுமா? மறுபடியும் ஏஎஸ்டிஎஃப் தான். பாஸ்வேர்டு இல்லாத சிஸ்டம்ல நுழையணுமா? அதுக்கும் ஏஎஸ்டிஎஃப் தான். சில சமயம் சலிப்பாவோ கோவமாவோ இருக்கும்போது கூட நம்ம விரல்கள் தானா இதை டைப் பண்ணும். ஏன், யோசிக்காம ஒரு ஃபைலுக்கு பேர் வைக்க கூட இதை பயன்படுத்துறோம்.
இப்போ இந்த ஒப்பீடு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். டிசைனர்ஸ் யூஸ் பண்ற லாரேம் இப்சம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆனா இது அது மாதிரி கிடையாது. லாரேம் இப்சம் ஒரு டிசைன் பார்க்க எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஆனா ஏஎஸ்டிஎஃப் அப்படி இல்ல. அது முழுக்க முழுக்க ஒரு வேலையை செய்யறதுக்காக நாம யூஸ் பண்றது. அதாவது டெஸ்டிங் செய்யவோ வேகமா ஒரு உள்ளீட்டை கொடுக்கவோ பயன்படுது.
இதோட தாக்கம் எவ்வளவு பெருசுன்னு கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பப்ளிக் கோட் ரெபாசிட்டரிகள்ல மட்டுமே அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான இடங்கள்ல இந்த ஏஎஸ்டிஎஃப் வரிசை இருக்கு. யோசிச்சு பாருங்க, இது வெறும் கோடிங் உலகத்துல மட்டும்தான். நம்ம டெய்லி இன்டர்நெட் யூசேஜையும் சேர்த்தா இந்த நம்பர் எங்கேயோ போயிடும்.
சரி, இதெல்லாம் வெறும் அர்த்தமில்லாத எழுத்துக்களா? இல்லவே இல்ல. இந்த இரைச்சலுக்குள்ள ஒரு ஆழமான அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு வாங்க பார்க்கலாம்.
இது வெறும் சத்தம் கிடையாது, இது ஒரு டிஜிட்டல் கலைப்பொருள் அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளா சொல்லணும்னா, நாம கம்ப்யூட்டரோட இன்டராக்ட் பண்ணும்போது நமக்கே தெரியாம விட்டுட்டு போற ஒரு டிஜிட்டல் தடம் இது.
இந்த மேற்கோள் இதை ரொம்ப அழகா சொல்லுது. நாம யோசிக்காம செய்யற செயல்கள் தான் நம்மள பத்தி அதிகமா வெளிப்படுத்துது. இது எவ்ளோ உண்மை இல்லையா? நம்மளோட சோம்பேறித்தனம், நம்மளோட அவசரம், நம்ம டென்ஷன், இது எல்லாத்தையுமே இந்த சின்ன ஆசிடிஃப் வரிசை ஒரு கண்ணாடி மாதிரி நமக்கு காட்டுது.
ஆக இனிமே நீங்க ஏஎஸ்டிஎஃப்னு டைப் பண்ணும்போது அது வெறும் எழுத்து இல்ல, அது டிஜிட்டல் உலகத்துல நீங்க விட்டுச் செல்ற ஒரு சின்ன கையெழுத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப என்னோட கேள்வி இதுதான். இத போல அர்த்தமற்றதா தோற்றமளிக்கிற வேற என்ன மாதிரியான பேட்டர்ன்ஸ்ல இது மாதிரி மனித கதைகள் மறைஞ்சிருக்கலாம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?